ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்க இட்லி மாவு வச்சு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் நான் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவை எடுத்திருக்கேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த மாவோட நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு இல்லைன்னா பொட்டு கடலையை பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதோட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட நான் சின்ன சின்னதாக கட் பண்ண அரைக்கீரையை நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். இது உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். கீரை போட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் நான் கீரை சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொல கொலன்னு பசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவுலேயே ஆல்ரெடி தண்ணி மாதிரி தான் இருக்கும். நான் இந்த அளவுக்கு பசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போது இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக உருட்டினோன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான அரிசி மாவு போண்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. Thank you.